நம்பர் 3 செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம், ஆத்தாளூர் வீரமகாளியம்மன் துணை SK brothers. Number 1 Marungur Nachiya. Seat எடுத்துங்க, மாட்டை போட்டுங்க எல்லாரும்.
நீங்க போகணும். நான் முதல்ல சொல்லிட்டேன், உங்களுக்கு எந்த இடையூறு கொடுக்கா இல்லைன்னா அவங்க நிப்பாட்டிக்க சொல்லுவோம். யூடியூப் நிப்பாட்ட சொல்லிடுவோமா? நிப்பாட்ட சொல்றோம், நிப்பாட்ட சொல்லிடுவோம். சும்மா கிராமத்துல நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் உங்களுக்கு. மாடு விட்டாச்சு, போங்க சேக்கணும். அம்மா தள்ளி நிற்கம்மா, அந்த பூரணி மாடு சைடுல வர இறங்கி தள்ளி நிற்குங்க. மாடு கூட வருது, ஓட்டு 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 ஓட்டு, பூரணி கூட வருதியா? அட ஓட்டு சேக்கண்ண, என்ன உருமுறை குறைச்சிக்க. முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். வளைவு கவனம். முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். நான்காவதாக தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக ஜெயசீலன் வாத்தலைக்காடு வர்சினி. முதலாவதாக தென்னலைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக நீலகண்ட பிள்ளையார் துணை அல் பசீரா.
எந்த மாட்டுக்கா?
இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன். தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக தென்னங்குடி கோகோ தேவர். மொத்தம் 12 வண்டிகள். மதமாடு பழைய பேராவூரணி காளியம்மன்.
காரை குறைச்சு போ. முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகா. போ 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 மாடு கூட வருது, போ. கலவிகளை போயிடாதீங்க, கவனம்.
ஏய் மாடு வந்துருச்சு.
போயிரு போயிரு. முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் குடும்பண்ணை ஓட்டுற மாடு.
ஆ எடுத்து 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 ஸ்டார்டிங்லேயே அப்படியே விட்டுதா. எல்லாரையும் பார்ப்போம், எல்லாரையும் பார்ப்போம்.
போடு கார் போடு, பைக் போங்க. முதலாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக
ஐயோ மாடு மட்டும் வந்து பாடுங்களா தான்.
அல் பசீரா.
ஒரு மாடு மட்டும் தனியாக இருந்துச்சு.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தற்பொழுது கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
பிடிச்சிட்டாங்க, பிடிச்சிருந்தாங்களா?
நான்காவதாக தென்னங்குடி கோகோ தேவர். எங்க போற நீ?
இல்லை தலைவர் வரா பார்ப்போம். ஏய் வராம
தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக ஜெயசீலன்.
பிடிச்சிருந்தாங்களா?
12 வண்டிகள் வருதுனே. தற்பொழுது முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய
போ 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 போட்டா போட்டா. போலீஸ் இருந்தால் என்ன சொல்லிடுறேன், நான் கேமரா மேலே தூக்கிடுவேன்ல. வந்துட்டாலே சொல்லு. ஏய் ஸ்லோ பண்ணுங்கடா, பின்னாடி எல்லாரும் காமிச்சிட்டு ஒரு 6 மணிக்கு காமிச்சிட்டு முன்னாடி ஓடிடுவான். சரியா? அப்படியா? எங்கே ஓடுனது?
கொடி இதான் இந்த பக்கம் தானா? பயம் வேற. உடும்பு தான் போகிறாப்ல முன்னாடி.
அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவன் கரிமோட்ட பாக்கியராஜ் மாவிலங்காவை சுந்தரபாண்டியன். தற்பொழுது மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு சுதர்சன். முருகன் அப்படியே மாட்டை வச்சுக்கோங்க, காரை விட்டுருங்க, மாட்டுக்கு மாறிடாது. கார் போங்க, வீடியோ ஒழுங்க தூரமா விட்டுருங்க, காரை விடுங்க, விட்டுருங்க, போயிருங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
அவ்வளோதான்.
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. மஞ்சக்குளம் முருகனாக பாப்பா.
நல்ல மல்ல தலை.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
மஞ்சள் குளம் எங்க இருக்கு?
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
மஞ்சள் குளம் எங்க உள்ள
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மூணு மாடுதான் வருது.
அது மூணு ரத்தமா ஊற்றுது. அந்த மடிய மாட்டேங்குது, கயத்துல இழுத்துருக்கு. போதா போதா.
கோழி வண்டி கிடக்கு கவனம் முருகன், கோழி வண்டி கிடக்கு கவனம். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் அல் பசீரா. மஞ்சக்குடி வந்துருச்சு, வரிசையா போங்க.
ஆ எங்க? ஆ இப்போ அடுத்து குதிரை பந்தயம் அடுத்து உங்கள் வெற்றியில் இன்னொரு டீம் நடத்த ஆரம்பிக்குமே மேல் பக்கத்துலையா? சரி பாட்டு பாட்டு
பாத்தீங்க காட்டுறேன்.
அடுத்து வந்து
வாணே வாணே
வாத்தா
எனக்கு தனியா தெரியும்.
நல்ல பந்தயம் வந்துருவாங்க. ஆ
இரண்டாவதாக மாங்குடி பிரபா கல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் துணை அல் பசீர் அவர்களுடைய மாடு. 1 2 3 மாடு தனியா.
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
இருங்கத்தா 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 இருங்கத்தா.
உண்டியல்ல உள்ள முடிச்சாரு. மாட்டை எடுத்து விடுங்க வெளியில போட்டோம்.
சரியான பேர் ராஜு.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பழைய பேராபூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா.
பிடிச்சி விடு போலத்தா.
மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி. லேசா போங்க. அந்த முன்னாடி போற அந்த லாரி பஸ்ஸெல்லாம் ஒதுக்கி விடுங்கய்யா. போய் முன்னாடி அவன் ஓரம் கட்டுங்கய்யா. ஒரு பைக்கு முன்னாடி போங்க.
தொண்டை கட்டிக்கிற போது பாலுக்கு.
மாட்டுக்குள்ள போயிடாரா. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
கத்துறா கத்துறா தம்பி.
இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் அல் பசீரா சுப்பிரமணிய நினைவாக. பஸ் கிடக்கு கவனம், மஞ்சள் குளம் பஸ் கிடக்கு கவனம்.
வேற போறது தெரியும்.
ட்ரெயினுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. நம்ம கீழே போக போறோம், ட்ரெயின் மேல போக போறோம். ஆமா. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். தற்பொழுது இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளி அம்மன் சுப்பிரமணிய நினைவாக நீலகண்ட பிள்ளையார் அல் பசீரா அவர்களுடைய மாடு. நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதி. மஞ்சக்குளம் முருகனா, பேராவூரணி உடும்பா, வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜா. 1 2 3 மாடு தனித்தனியா வருது. முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
ஓட்டுறதெல்லாம் எழுதி முன்னாடி.
இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக.
போ போ
இங்க வேற வாட்டர் கேன்ல பூரா தண்ணியை மூழ்காங்க. பஸ் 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 கவனம். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
போத்தா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தான்.
போட்டு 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 போட்டோம். கிட்டத்தானே வருதானே. போட்டு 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 சேகனே கார் இழுத்து போ. கார் வாங்க, பைக் வாங்க, அவரும் வாங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். 1 2 3 மாடு தனித்தனியா. இரண்டாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல் பசீரா. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ்.
ஓட்டுதா ஓட்டுதா ஓட்டுதா.
1 2 3 மாடு வருதுனே. முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி மட்டக்குளம் முருகன். வளைவு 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 கவனம்.
போடா போடா. வளைவு வருது, மாட்டுக்கிட்ட முந்திக்கிட்ட போடா. போ முன்னாடி அட்வான்ஸா. போடா போட்டா அத்தா மாட்டிக்கிட்டு அத்தா விட்டு பாட்டுங்க. போயிருங்க போயிருங்க, விடுங்க பின்னாடி போயிருங்க. ஆ போயிருங்க. ஏ போயா.
நம்மளை பார்த்தாங்க நம்ம
போ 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 போ. பைக்கை விட்டா பிடிக்க முடியாது, பைக்கை விட்டா. ஏ இல்லை இல்லை இல்லை, அடிச்சுக்கானே. முன்னாடி போயா.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
நம்மளுடைய மாடு தான் இருக்குது, நம்மள பைக் வர மாதிரி மாடு இருக்குது.
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா.
வந்து
முதலாவதாக கொன்னக்காடு. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணியன் நினைவாக அல்பசீரா. மஞ்சக்குளம் முருகனா, வீரராகவபுரம் கரிமோட்டம் பாக்கியராஜா, பேராவூரணி உடும்பா. அட்வான்ஸா வந்திருக்க வீடியோ எல்லாம் ஓடிக்கிடுவாங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
யாரா யாரா இருக்கா?
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் அல் பசீரா. அனல் பறக்குது. தற்பொழுது முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட
முத முத மாடு அப்படியே விட்டுரு.
கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு.
முறை விட்டு விட்டு முன்னாடி
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி. மாத்தி விடியா. போட்டு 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 போ ஏத்திக்க மேல. முத மாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கார்போதம். மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக அல் பசீரா. புரிஞ்சா? முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சினே. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. தற்போது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக பழைய பேராவூரணி கார்போ. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்போது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போ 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 போ
மூன்றாவதாக பழைய பேராவூரணி காளியம்மன். மாட்டாமுக்குங்க பாக்கியராஜனை மாட்டாமுக்குங்க.
பைக் எதுவும் நிப்பாட்ட வேண்டாம், முன்னால போயிருங்க போயிருங்க.
போடா போடா.
பெற்ற மாடு ஃபுல்லா கோயிலுக்கு கொண்டுட்டு வந்துருங்க. கோயில்ல தான் பரிசு கொடுப்பான். வெற்றி பெற்ற மாடு ஃபுல்லா கோயிலுக்கு வந்துடட்டும். நபர்கள் அனைவரும் கோயில் ஆலயத்துக்கு வந்துருங்க. பரிசு வழங்கும் அனைவரும் கோயில் ஆலயத்துக்கு வந்துருங்க.